ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் நிறைய பேர், நம்ம லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு கூட நிறைய பேருக்கு தெரியாத விஷயம், சில பேருக்கு தெரியும், பல பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அதே போல் வெளியில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த கோவில் முக்கியமான ஒரு கோவில். அண்ணாமலையார் கோவில் உள்ள இருக்கிற ஒரு கோவில். நிறைய பேர் நிறைய வீடியோ எடுத்திருக்காங்க, நிறைய அண்ணாமலையார் கோவிலை சுற்றி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கீங்க. ஆனால் இந்த கோவிலை யாருமே இது வரைக்கும் யாரும் எடுத்திருக்க மாட்டீங்க. ஏன்னா இந்த கோவில் அவ்வளோ சிறப்பு. சின்ன வயசில் நாங்கள் ஸ்கூல்லாம் விட்டு வரும்போது இந்த கோயிலாண்ட வந்து ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்து இந்த கோவிலில் தான் வந்து விளையாடுவோம். நிறைய முக்கியமான ந நபர்கள்லாம் வந்து இந்த கோவிலுக்கு வந்து வேண்டிட்டு போவாங்க. நான் சொன்னது ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. ஏன்னா இந்த கோவில் வந்து அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு இடம். அண்ணாமலையார் கோவில் உள்ள இருக்கிற நம்ம வன்னி மர விநாயகர் அவரை தான் தரிசிக்க போகிறோம். அதுக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்குது, சும்மா எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஷேர் பண்ணுறேன், வாங்க. வன்னி மர விநாயகர் இந்த கோவிலுக்கு எப்படி வரணும் அப்படின்னா, நம்ம பெரிய நந்தி இருக்குங்களா, நம்ம பெரிய நந்திலேருந்து அப்படியே திரும்பினீங்கன்னா இயந்திர சாலை. இங்கே வந்து நம்ம பூவெலாம் வந்து நம்ம கோவிலுக்கு மாலை கட்டுறது, பூ கட்டுறது, இது எல்லாமே இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல தான் செய்வாங்க. பூ கட்டுறது, மாலை கட்டுறது, இந்த மாதிரி எல்லாமே இந்த இடத்துல பண்ணுவாங்க முதல்லலாம். இப்போ எப்படின்னு தெரியல. ஸோ இது உள்ளதான் வரணும் வன்னிமர விநாயகர் கோவில். முக்கியமாக நம்ம பழைய ஆளுங்க எல்லாருக்குமே இந்த விநாயகர் இருக்கிறது வந்து, நம்ம இதுக்கு முன்னாடி கோவிலுக்கு வரவங்க, நெடுங்காலமாக கோவிலுக்கு ரெகுலராக வந்துட்டு இருக்கிறவங்க, அவங்க எல்லாருக்குமே இந்த கோவில் தெரியும். இப்போ புதுசாக இருக்கிற இப்போ இந்த ஜென்ரேஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஜென்ரேஷனுக்கு இந்த கோவில் எங்கே இருக்குது, எப்படி என்னன்னு தெரியாது. ஏன்னா இது ஒரு சூப்பரான கோவில். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் அப்போல்லாம் வந்து நிறைய பேர் இந்த வன்னி மரத்தை சுற்றுவாங்க. குழந்தை வரம் இல்லாதவங்க, கல்யாணம் ஆகணுன்றவங்க, ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் அப்போ எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். இப் இப்போ இந்த கோ இந்த இடம் நிறைய பேருக்கு <laughs> தெரிய வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு தெரிஞ்ச விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். வாங்க, இதுதான் வன்னி மர விநாயகர் இருக்கிற இடம், சண்முக விநாயகர் சன்னதி. இது வந்து சண்முக விநாயகர் சன்னதி. இது இருக்கு பார்த்தீங்களா, இது இருக்கு பார்த்தீங்களா இந்த பெல். இந்த பெல் வந்து பாத்துங்க, இந்த இந்த பெல் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்றேன். நாங்கள் ஸ்கூல் படிக்கிற காலம். அப்போ வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே கோயிலுக்கு வருவோம். கோயிலுள்ள வந்தால் இந்த விநாயகர் கோயிலில் வந்துட்டு இந்த வன்னிமர விநாயகருக்கு கண்டிப்பாக எல்லாருமே கும்பலாக ஒரு பத்து பேர் இருபது பேர் வருவோம். அப்போ இவ்வளோ தான் உயரம் இருப்போம், இவ்வளோ தான் இருப்போம். நாங்கள் ஒரு லெவன்த்து டென்த்து அந்த மாதிரி படிப்போம். இவ்வளோ தான் இருப்போம். நான் எங்களுக்குள்ளே எல்லாருக்குள்ளேயும் ஒரு போட்டி இருக்கும். என்னென்னா, ஏ யாரா இந்த பெல்லை வந்து அடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டி இருக்கும். அங்கேருந்து இந்த லாங்லேருந்து ஓடியாருவோம், இந்த லாங்லேருந்து ஓடியாருவோம். ஓடியாந்து வேகமாக இந்த பெல் அடிப்போம். அப்படிலாம் ஒரு ஜாலியாக விளையாடின ஒரு கோவில், விளையாடின ஒரு இடம் நம்ம அண்ணாமலையார் ஆலயத்துக்குள்ள இருக்கு. வன்னி மரத்து விநாயகர் கண்டிப்பாக ரொம்ப ஸ்பெஷல். இதுக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள், நமக்கு முன்னாடி இருக்கிற ஜெனரேஷன் எல்லாருமே எதனா வேண்டுதல், அவங்களுடைய வேண்டுதல்கள் எதனா முக்கியமான வேண்டுதல்னா இந்த வன்னி மரத்துக்கு வந்து சுத்திட்டு இங்க சில பூஜை பரிகாரங்கள் பண்ணிட்டு போவாங்க. அப்ப எனக்கு தெரிஞ்சு சொல்றேன், இப்ப இதெல்லாம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா சூப்பரான இடம் கோவில், அண்ணாமலையார் கோவில் உள்ள இங்க வந்தீங்கன்னா தெரியும், ரெண்டு விநாயகர் இருப்பாங்க இந்த இடத்துல. ரெண்டு விநாயகர் பக்கத்துலேயே முருகரும் இருப்பார், சண்முக விநாயகர். அதனால தான் இதுக்கு வந்து சண்முக விநாயகர்னு பேர் வச்சிருக்காங்க. ரெண்டு விநாயகர் பக்கத்துல முருகர் இருப்பாரு, பார்த்தீங்கன்னா தெரியும். ஆஹ் சண்முக விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவிலுக்கு பேர் இருக்கு. இதுதான் அந்த வன்னி மரம். இதுதான் அந்த வன்னி மரம். நான் சொன்ன பார்த்தீங்களா, கோவில் உள்ள எவ்வளோ பெரிய ஒரு மரம் இருக்கு பாருங்க. வன்னி மரம்னு சொல்லுவாங்க இதை. இது வன்னி மரத்து வல்லாள மகாராஜா வந்து அவர் எங்க போருக்கு அந்த மாதிரி எங்க போனாலும் இந்த மரத்துல வந்து இந்த விநாயகரை கும்பிட்டுட்டு, ஆஹ் அவர் எங்க வெளியில கிளம்புறதா இருந்தாலும் இந்த விநாயகரை கும்பிட்டுட்டு இந்த மரத்தை சுத்திட்டு கிளம்புவாரு அப்படின்னு இதுக்கு முன்னாடி, அதாவது நான் சொல்ற எங்க ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் என்ன என்ன இந்த என்ன இந்த கோவில் இங்க என்ன தனியா இருக்கு அப்படின்னு நாங்கள் கேட்கும் போது அப்ப இருக்கிறவங்க எங்ககிட்ட சொன்ன விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். இப்போ யாரும் எங்ககிட்ட அந்த அளவுக்கு சொல்ல. அப்ப என்ன இந்த அண்ணாமலையார் கோயில் உள்ள ஆஹ் முருகர் மட்டும் சுப்பிரமணியர் அங்க இருக்கிறாரு, விநாயகர் இன்னும் இங்க உள்ள வச்சிருக்கீங்க வன்னி மரம் தான் போது அப்ப சொன்னாங்க, வன்னி மர விநாயகர் வந்து வல்லப மகாராஜா வந்து எதனா அவர் முக்கியமா வெளியில போறதுக்கு எந்தெந்த இடத்துக்கு போறாரோ அதுக்கு முன்னாடி வந்து இந்த சாமியை கும்பிட்டுட்டு இந்த வன்னி மரத்தை சுத்திட்டு அவர் அப்புறம் கிளம்புவாரு அப்படின்னு சொன்னாங்க. நம்ம திருவண்ணாமலை மக்கள் நிறைய பேர் முதல்லலாம், இப்பெல்லாம் ஒருத்தர் கூட காணோம் கோயில். ஏன்னா உள்ள திருவண்ணாமலை ஆட்களே உள்ள விட்டாதானே நம்ம ஊர் மக்கள் கோயில் உள்ள வர்றதுக்கே கொஞ்சம் பெரிய சிரமமாக தான் இருக்கு. இருந்தாலும் அப்படி நம்ம ஊர் மக்கள் ரெகுலரா கோவிலுக்கு திருவண்ணாமலை மக்கள் வந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த கோவில் உள்ள, ஏன்னா என்ட்ரன்ஸ் வழியாக தான் நம்ம ஆளுங்க வருவாங்க. இப்போதான் வந்து அம்மணியம்மன் கோபுரம், பே கோபுரம், அந்த திருமஞ்சன கோபுரம்னு சொல்லிட்டு மாறி மாறி ஏதோ கோயில் உள்ள போனா போதும், கடவுளை பார்த்தா போதும்னு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அன்னைக்கெல்லாம் எல்லா பொதுமக்களும், நம்ம ஊர் பொதுமக்கள் எல்லாருமே ராஜகோபுரம் வழியா தான் உள்ள வருவாங்க. ராஜகோபுரம் வழியா உள்ள வந்துட்டு அப்புறம் வந்து கம்பத்திலேனாரை கும்பிட்டுட்டு அப்புறம் அந்த குளத்தை பார்த்துட்டு அப்புறம் அந்த செவ்விநாயகர் இருப்பாரு, அந்த விநாயகரை பார்த்துட்டு அப்புறம் நேரா இங்க வருவாங்க. இங்க வந்துட்டு தான் அப்புறமா நம்ம வெளியில ஒரு முருகர் இருப்பார், அவரை கம்பத்தை கோபுரத்திலேனார் அவரை பார்ப்பாங்க. ஸோ அதனால நம்ம ஊர் மக்கள் இதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வன்னிமரம் விநாயகரை வந்து ஒரு சிறப்பா வந்து வழிபாடு. இந்த வன்னிமர விநாயகர் கோயிலில் பாருங்க, அந்த மாதிரி அந்த மாதிரி நிறைய சிலைகள் இருக்கும்.
இந்த ஒரு விநாயகர் இல்லை, இங்கே பாருங்க, ரொம்ப சக்தி வாய்ந்த விநாயகர் அப்படின்னு அப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க. எல்லா வேண்டுதலுக்கும் இங்கே வந்து வேண்டுதல் வைப்பாங்க. குழந்தை வரம் இல்லாதவங்க அதை பாருங்க, தொட்டில் கட்டியிருக்காங்க பாருங்க. இப்பயும் அது இந்த கண்டிப்பாக அந்த தொட்டில்லாம் கட்டினவங்க நம்ம ஊர் லோக்கல் ஆளாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். போயிட்டு கோயில் உள்ள போயிட்டு வன்னி மரத்தில் தொட்டில் கட்டுவா, குழந்தை எல்லாத்துக்கும் நம்ம வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணம் ஆகாதவங்க அந்த மஞ்சள் கயிறு கட்டுவாங்க. அப்புறம் அந்த பாருங்க மஞ்சள் கயிறுலாம் இருக்கு பாருங்க. திருமணம் ஆகாதவங்க மஞ்சள் கயிறு கட்டுவாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு ஸ்பெஷல் இந்த வன்னி மர விநாயகர். திருமணமாகாதவங்க மஞ்சள் கயிறு கட்டுவாங்க. அப்புறம் அவங்களுக்கு என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை வந்து இந்த இடத்துல இந்த வன்னி மரத்தை சுற்றி இதை பாருங்க கயிறாக கட்டிட்டு இந்த வேண்டுதலை வந்து இந்த விநாயகர்கிட்ட வேண்டிட்டு போவாங்க. இந்த வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா கண்டிப்பாக இந்த விநாயகருக்கு வந்து தேங்காய் பழம் அர்ச்சனை பண்ணி தேங்காய் உடைச்சி இந்த விநாயகரை கும்பிட்டுட்டு ஒரு சிறப்பான ஒரு வழிபாடை நம்ம மக்கள், நம்மளுடைய லோக்கல் மக்கள் இதுக்கு முன்னாடி வழிபட்டுட்டு இருந்தாங்க. இப்போ நிறைய பேருக்கு உள்ள வர முடியலையா இல்லை என்ன விஷயம் தெரியல. இப்போ வர ஜென்ரேஷனுக்கு இங்கே இருக்கிற விநாயகர் இது பற்றின ஒரு விஷயங்கள் தெரியாது. நான் கூட நான் கேள்விப்பட்ட விஷயம், இப்போ நாங்களாம் விளையாடுவோம் பார்த்தீங்களா, நாங்களாம் விளையாடும் போது நாங்களாம் இருக்கும்போது நான் கேள்விப்பட்ட விஷயத்தை தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எனக்கு அவங்க சொல்லி இவங்க சொல்லின்னு தெரியாது. நாங்கள் அப்போ வரும்போது இங்கே ஐயர் பூஜை பண்ணிருப்பாரு, அப்போ அவர்கிட்ட கேட்போம் இது என்ன சாமினா, அப்போ சொல்லுவார் இந்த மாதிரி வல்லப மகாராஜா அவர் வந்து எந்த எப்போ வந்தாலும் இந்த கோயிலில் பூஜை பண்ணிட்டு தான் எங்கே போனாலும் போவார். குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த கோயிலில் வந்து தொட்டில் கட்டினா குழந்தை பிறக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இந்த கோயிலில் வந்து மாங்கல்யம் கட்டினா குழந்தை பிறக்கும், முக்கியமான வேண்டுதல்கள்லாம் இந்த கோ இந்த இடத்துல வந்து இந்த வன்னி மரத்து விநாயகர்கிட்ட வேண்டுதல் வச்சா இந்த வன்னி மர விநாயகர் நிறைவேற்றுவார் அப்படின்னு அப்போ இருக்கிறவர் சொன்னார். அதை ரிமெம்பர் பண்ணி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதனால ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அற்புதமான ஒரு இடம் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில். கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணாதீங்க, வந்து பாருங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட வந்து இந்த விநாயகரை நீங்கள் வழிபட்டீங்கன்னா அது கண்டிப்பாக நிறைவேறும். எந்த ஒரு விஷயம் நம்ம பண்ணாலும் அது முழுமையாக நம்பிக்கையாக நடக்கும் அப்படின்ட்டு நம்ம உள் மனசுல ஆழ் மனசுல நம்ம பதிவேற்றம் பண்ணி அந்த விஷயத்தை நம்ம பண்ணோம்னா கண்டிப்பா நிச்சயமா உங்களுக்கு அந்த விஷயம் சக் சக்சஸ்ஃபுல்லாகவும் வெற்றிகரமாகவும் அமையும். இந்த வன்னிமர விநாயகர் உங்களுக்கு எந்த விதத்துல ஆஹ் அருள் புரிவார்ன்றதை இந்த விநாயகரை நீங்கள் வழிபட்டு தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம். ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு இந்த விநாயகரை காமிச்சது. அப்படியே இந்த கோவிலை சுற்றி சின்ன சின்ன விஷயங்களை காமிக்கிறேன். இது பாருங்க, இதுதான் வன்னி மரத்து விநாயகர் சன்னதி போர்டு இருக்கு பாருங்க. ஆஹ் இங்க பாருங்க, நான் சொன்னேன்ல நம்ம லோக்கல் ஆளுங்களுக்கு கண்டிப்பா இந்த விநாயகர் வந்து லோக்கல் ஆளுங்க இருக்கிறவங்களுக்கு இந்த விநாயகர் பத்தி தெரியும், இந்த விநாயகருடைய அருளை பற்றியும் தெரியும். நான் சொன்ன மாதிரியே பாருங்க, அங்க கல்யாணம் ஆகாதவங்க தாலி கட்டியிருக்காங்க, தொட்டில் கட்டியிருக்காங்க. இதை பாருங்க, நம்ம லோக்கல் ஆள் பெரிய தெரு வாசவி கல்யாண மண்டபம், இவங்க லோக்கல்காரங்க. இவங்க கல்யாணம் ஆகணும்னு வேண்டது வேண்டியிருப்பாங்க போல இருக்கு. கண்டிப்பா அதனுடைய நிறைவேற்றம் தான் இந்த பாருங்க, பத்திரிகை வச்சு விநாயகர்கிட்ட வழிபட்டு இருக்காங்க. நான் சும்மா சாதாரணமா சொல்றேன்னு நினச்சிக்காதீங்க.
கண்டிப்பா இந்த இடத்துல நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. நடந்திருக்க வச்சுதான் நம்ம லோக்கல் ஆளுங்க, திருவண்ணாமலை ஆளுங்க, அதாவது இந்த வெளியிலிருந்து பார்க்குறவங்களுக்காக இந்த வீடியோ நான் வந்து போடுறேன் இல்லை, முக்கியமாக திருவண்ணாமலையில் இருக்கிறவங்க தெரிஞ்சுக்கிட்டுமே அப்படின்றதுக்காக போடுறேன். ஸோ அதனால திருவண்ணாமலை ஆளுங்க கண்டிப்பாக இந்த விநாயகரை வந்து வழிபட்டுட்டு அவங்களுடைய வேண்டுதல்கள் அத்தனையும் நிறைவேறி இருக்கு. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச உங்க வீட்டு பக்கத்துலயோ எதிரில் இருக்கிறவங்களையோ இல்லை உங்க சொந்தக்காரங்களையோ யாரை வேணாலும் கேட்டு பாருங்க. கோயிலில் வன்னிமர விநாயகர் கோயில் இருக்கா, அந்த விநாயகர் கோயிலில் வேண்டி இருக்கீங்களா, அது நடந்திருக்கா அப்படின்னு கேட்டு பாருங்க. கண்டிப்பா நூறு சதவீதத்துல தொண்ணூறு சதவீதம் எல்லாருமே ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால அப்படி ஒரு ஸ்பெஷலான ஒரு விநாயகர் தான் அந்த வன்னிமர விநாயகர். கொஞ்சம் இருட்டாகி போச்சு, உங்களுக்கு காமிக்கிறது கொஞ்சம் இதுவாக இருக்கு. வாங்க அப்படியே இந்த சுத்தி காமிக்கலாம். இந்த வன்னிமர விநாயகர் சுத்தி அழகாக அதை பாருங்க, கல் போட்டிருப்பாங்க. விநாயகர் பெருமானே. முதல்ல வந்து இந்த மரத்துக்கு அடியில வந்து இந்த விநாயகருடைய சிலை தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கும் அந்த சிலை. ஒரு ஆயிரம் வருஷம் பழங்கால சிவ சிலை இந்த விநாயகர் சிலை தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் பக்கத்திலே ஒரு வன்னி மரத்து விநாயகர்னு சொல்லி கோவில் கட்டி அதை பிரதிஷ்டை பண்ணாங்க. ஆனா முதல்ல இந்த வன்னி மரத்து விநாயகர் தான். இந்த வன்னி மரத்து விநாயகர் தான் வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு அப்பயே அந்த ஐயர் சொன்னார், ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சிலை அது அப்படின்னு சொன்னாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு இடம். ஆஹ் ஓம் நமச்சிவாய. எல்லாரும் வந்து வழிபடுங்க. ஓம் விநாயக பெருமானே போற்றிவோம். கஜானனம் போத கணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். விநாயக பெருமானே அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிக மாருணை கோபுரத்தில் வீழ்த்திருக்கும் எங்கள் செல்வ கணபதிகளை கைதொழுதக்கால் விநாயகப் பெருமானே போற்றிவோம் இறைவா. இது இப்ப வந்து அதுக்கப்புறம் இந்த இடத்துல கும்பாபிஷேகம் கோவில் கட்டி விநாயகருடைய சிலையை வந்து வச்சு இந்த இடத்துல வந்து அப்ப அப்பயே கும்பாபிஷேகம் பண்ணிட்டாங்க. நான் முக்கியமான வேண்டுதல்கள், அதாவது பிஸ்னஸ் எதனா ஆரம்பிக்க போறவங்க, எதனா அடுத்த ஒரு காரியம் நீங்க பண்ணணும்னா அதை யோசனை பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க, எதனா நீங்க வேண்டுற விஷயம் நிறைவேறணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே இந்த கோவிலில் வந்து ஒரு வாட்டி வழிபட்டு பாருங்க. ஏன்னா இதை நான் வந்து இந்த கோவிலை ப்ரொமோட் பண்றனோ அதை பண்றோம் இதை பண்றனோ இல்லை, அப்ப அவங்க சொன்னது நிறைய பேருக்கு நிறைய நல்லதுகள் நடந்திருக்கு. அதனால இதை உங்களுக்கு ஷேர் பண்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா இந்த வன்னிமர விநாயகர் உங்க எல்லாருக்கும் நல்ல அருள் புரிவார்.
இதான் போகிற வழி. இது வரைக்கும் யாரும் இந்த கோயில் உள்ள வரல. இதுக்கு மேலே இங்கேயும் ஒரு கூட்டம் வந்துருமா? ஆயிரங்கால் மண்டபம் அது. இங்கேருந்து பார்த்தா தெரியும் சூப்பராக. இது இருக்கு பாரு ஆயிரங்கால் மண்டபம். அது இருக்குல்ல ஆயிரங்கால் மண்டபம் தெரியுதா? ஆயிரங்கால் மண்டபம் வந்து நான் இது வரைக்கும் வெளி பக்கம் தான் பார்த்துருப்போம், சைடில் உள்ளே பார்த்துருக்க மாட்டோம்ல. அது ஃபுல்லாக ஆயிரங்கால் மண்டபம் தான். இது பாரு, இது உள்ள இங்கேருந்து பார்த்தா சூப்பராக தெரியும் ஆயிரங்கால் மண்டபம். இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல கோவிலுக்கு நம்ம சாமிக்கு வந்து மாலை கட்டுற இடம் இது. அப்போ வந்து இங்க இங்க இருந்தா மாலை கட்டி கொடுப்பாங்க, சாமிக்கு மாலை கட்டி எல்லாமே இது பண்ணி கொடுப்பாங்க. அதனால தான் இந்த மாதிரி பூ விநாயகர்னு இருக்கும் பேரு. பூ விநாயகர் பேர் தெரியுதா? பூ விநாயகர் தெரியுதா? இந்த சாமியை கும்பிட்டுட்டு இங்க அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுக்கு மாலை கட்டுவாங்க, உற்சவர்கள்ல மாலை கட்டுவாங்க. இப்ப மாலை கட்டுற இடம் இங்கேயா? ஏன்னா இப்ப இங்கேயா இருந்தா கண்டிப்பா இங்க நிறைய பூ இதெல்லாம் இருந்திருக்கும். இப்ப இந்த இடம் வந்து வேற எங்கேயோ கட்டுறாங்க போல இருக்கு. ஸோ அதனால எங்களுடைய எனக்கு தெரிஞ்ச நினைவுகளை உங்களுக்கு பகிர்ந்துட்டு இருக்கேன். இந்த பாருங்க அண்ணாமலையார் கோபுரம். ஸோ இப்படி வெளியில வந்துட்டீங்கன்னா அழகா அண்ணாமலையார் கோவில் ராஜகோபுரத்தை பார்க்கலாம். பக்கத்துல பாதாள லிங்கம், நந்தி, பெரிய நந்தி. அப்படியே இங்க பாருங்க கோபுரத்திலேனார் சன்னதி சொன்ன பார்த்தீங்களா? கோபுரத்திலேனார் சன்னதி. அப்படியே கோபுரத்திலேனார் சன்னதிக்கு வரலாம். சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக வாங்க. என்னங்க வன்னிமர விநாயகர் நிறைய பேர் பார்க்காதவங்க வந்து பாருங்க. நம்ம லோக்கலில் இதுக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு வந்தவங்க எல்லாருக்குமே இந்த பழைய நினைவுகள் வந்து கண்டிப்பாக வந்திருக்கும். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் அந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். திருவண்ணாமலை த்ரீ சிக்ஸ்டி பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. ஓம் நம சிவாய.